திமுகவினுடைய கைப்பாவைகளாக ரெண்டு பேர் செயல்படுறாங்க. ஒன்னு ஜோசப் விஜய், இன்னொன்னு செபஸ்டியன் சீமான். மக்களுக்கு சினிமா மோகம் இருக்குது, உடனே ஜோசப் விஜயை களத்தில் இறக்கி விட்டாங்க.
இப்ப விரல இப்படி வச்சு ஓட்ட வழியா கிட்டத்துல பாருங்க.
தவெக ஒரு ஆப்பை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆரம்பிக்க வைக்கப்படுகிறது வெற்றி பேரணியில் தமிழ்நாடு.
நம்ம இதுல கவனிச்சது என்ன அப்படின்னா, சமஸ்தான் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனி இந்த ஆப்பை வந்து கிரியேட் பண்ணி செஞ்சிருக்கிறாங்க. யார் இந்த நிறுவனம் அப்படிங்கிறத தேடி போனோம்னா,
என்ன என்ன தேடுறாங்க?
யார் அவர் பெயர் அப்படின்னா சுப்பிரமணியம் முத்துசாமி என்கிற நபர்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல.
2011 எலெக்ஷன் கேண்டிடேட்டா இருந்திருக்கிறார். அவர் பாஜக கேண்டிடேட்டா இருந்திருக்கிறாரு. அது எப்படி ராஜா பாஜக காரனா பார்த்து பார்த்து உங்களுக்கு தொழில் கொடுப்பாங்க?
திமுகவினுடைய கைப்பாவைகளாக செயல்படுறாங்க. ஒன்னு ஜோசப் விஜய்.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
இத வந்துட்டான்ல வந்துட்டான்ல.
ஏன் சேர தூக்குறீங்க? எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்னேன், வெய்க சேர கேளு, வெய்க முதல்ல.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நீங்க விஜய் ரசிகர்களா இருக்கிறவன் திடீர்னு வந்து அவரு பிரச்சார வேன்ல போய்கிட்டு இருக்கும் போது ஒருத்தன் மரக்கலை மேல இருந்து மேல ஏறி டபார்னு ஒருத்தன் கீழே குதிக்கிறான். பாத்தீங்களா அந்த வேடிக்கைலாம்?
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
குதிச்சிரா குதிச்சிரா கைப்புள்ள.
மனிதன் குரங்கிலிருந்து தான் தோன்றினான் அப்படின்னு டார்வின் தத்துவத்தை கொஞ்சம் பையன் நம்பாம தெரியுறான். ஏன் நான் நம்பணும் கேட்கறான். ஏன்டான்னு கேட்டா எல்லா குரங்குமே மனுஷனா இருக்கணும்ல, எப்படி வந்து அது உண்மையா இருந்திருந்தா பரிணாம வளர்ச்சியில பாதி ஏன் குரங்காவே இருக்கு அப்படின்னு கேட்கறான். அது பூரா பாதி பூரா குரங்குலையும் சேராம மனுஷன்லையும் சேராம தாவே கால சேர்ந்துருச்சாங்கிற மாதிரி மேலே ஏறி குதிச்சானா குதிக்கிறியா?
ஏய், அடுத்த ஜென்மத்திலேயாவது மனுஷனா போறங்கடா, போடா.
நான் பேசக்கூடாது பேசக்கூடாது அமைதியா இருக்கேன். நான் பேச ஆரம்பிச்சேனா இருக்கிற தம்பிங்க அத்தனை பேரும் பேசுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
இததான் தளபதி வச்சிருக்காரு. பண்றா அப்படின்னு சொல்லிட்டாரு வச்சுக்கோ, வீடு வீடா போய் ஒரு ஓட்டு வாங்க மாட்டீங்க, ஞாபகம் வச்சுக்கோ. குடும்பத்தோட போய் கால்ல விழுவேன், குடும்பத்தோட போய் கால்ல விழுவேன், ஒரு ஓட்டு கூட நீ வாங்க மாட்டீங்க.
சரி, ஒருவேளை கூட்டணி அமையாம தமிழக வெற்றி கழகம் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அவனால விரல கூட சூப்ப முடியாது.
ஏன் எதனால சொல்றீங்க? அவங்களும் வந்து ஆட்சிக்கு நல்லது பண்றதானே வராங்க உள்ள.
நேத்து வரைக்கும் தான் இப்படித்தே ஆடுவியா? இவே வந்து தலைவரா வந்தா என்ன செஞ்சு முடியா நாட்டுக்கு?
கரெக்டா பேசுறான்டா அவன். நான் கூட சரியா நல்லா பேசுறான்டா.
ஆனா அடுத்த 5 வருஷத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து மக்கள் அவர் கையில கொடுத்தாங்க, விஜய் அவர்கள் கையில கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்?
அவர் வந்து திரிஷா கூட இப்படி ஆடுவாரு. திரிஷா கூட இப்படி ஆடத்தே முடியும்.
ஆனா நம்ம எம்எல்ஏ கட்சி பணினா இறங்கி செய்வார். பாத்தியா செய்யறத? அதான்.
உலகெங்கிலும் வாழும் 700 கோடிக்கும் அதிகமான மக்கள் கூகுள்ல தேடும் டாப் பிரபல்களின் ஒருவரான தலைவர் தளபதி அவர்களை.
ஒரு படத்துல ஒரு வசனம் சொல்லியிருக்காரு, அதை தான் நான் இப்ப சொல்ல போறேன். ஒரு குழந்தையை உருவாக்க ஒரு குழந்தையை உருவாக்க ஒரு மாசம், அதே ஒரு இன்ஜினியரையும் ஒரு டாக்டரையும் உருவாக்க 4-5 வருஷம். ஆனா ஒரு தலைவனை உருவாக்க ஒரு யுகமே இருக்குது. ஆனா நான் சொல்றேன், என் தளபதி வந்து ஆட்சிக்கு வரத்துக்கு ஒரு யுகமே இல்ல.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி மூடிட்டு ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
அடா பைத்தியக்காரனுங்களா! ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குதாடா?
ஏண்டா அறிவு கேட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
இது என்ன போர்டுடா இது? தெரு பேர் எழுதி வச்சுறாங்க. தெரு பேர் எழுதி வச்சுக்கிற போர்டுல வந்து உங்க போஸ்டரை ஒட்டி நிறையறீங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் உண்மையில சோறுதா திங்குறீங்களா என்னத்தடா திங்குறீங்க பைத்தியக்காரனுங்களா?
உன்னை அவனுக்கு திட்டுற மூடு இல்லையா? அப்படி இருந்தே அப்படி திட்டுறான். இன்னும் திட்டுற மூடுல இருந்தான்னு வச்சுக்கேன், கழுவி கழுவி ஊத்தி இருப்பான்.
காட்சி அளிக்குது தம்பி. அதை கீழே கொடி கீழே பிடிங்க தயவு செய்து. டிவி எடுக்கிறாங்க, இந்த டிவிக்கு நேரா கொடி கீழே பிடிங்க தம்பி. கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா மேல இருக்கு தம்பி. டிவி அங்க இருக்கு எடுக்கிறான் தம்பி. கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா மேல இருக்கு. ஆனா தம்பி அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில
அவன் கிடக்குறான் மயிராண்டி.
அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில
யாருமே என்ன மனசுல மதிக்க மாட்டீங்களாடா.
ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம்.
இந்த திறந்த புத்தகம் திறந்த புத்தகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி நடமாடும் சிறந்த திறந்த புத்தகமாக விளங்கும் இந்த விஜய் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்ல என்னதான் புத்தகங்களை ஆயிரக்கணக்கான புத்தகங்களை திறந்து வச்சிருக்கான்னு நம்ம போய் திறந்து பார்த்தா,
இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
படம்னு சொல்ல போனா ரசிகன்ல அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது பொண்ணுன்னு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடடா, எப்பேற்பட்ட லட்சியவாதி ஹீரோங்க. அவர் நடித்த படத்துல பிடித்த காட்சி என்பது அதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை போல உருப்படியா சொல்றதுக்கு. அதனால அந்த காட்சியை இப்பேற்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க காட்சியில் நடித்ததை பெருமையாக வைத்துக் கொண்டு சுத்தி நிற்கிற
அடுத்தவனை அமன கட்டி ஆக்கி அதுல அரிசி வாங்கி சாப்பிடுறவனா நீ?
அரசியல்ல பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து திவாகருங்க. திவாகர் எதுக்கு எல்லாருமே திட்டுறாங்க? இது வரைக்கும் சினிமா நடிச்சிருக்காரு அவரு? இல்ல. சினிமா பத்தி எதுனா தெரியுமா? ஆனா வந்து நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் தான் எல்லாமே பண்றேன், என்ன பார்த்து எல்லாம் காப்படிக்கிறேன்னு சொல்றாங்களா? சரி, இப்ப இதே மாதிரி தான் நான் இன்னொருத்தரை பத்தி சொல்ல போறேன். விஜய் என்றவர் ஏன் தெரியுமா எல்லாரும் திட்டுறாங்க? இவர் அரசியலுக்கு முன்னாடி எதனா ஒண்ணு பண்ணிருக்காரா? இல்ல எலெக்ஷன்ல நின்றுருக்காரா? இல்ல மக்களை போய் சந்திச்சிருக்காரா? எதுவுமே பண்ணல. ஆனா எடுத்த உடனே நான் தான் முதலமைச்சர்னு சொல்லும் போது இப்ப ஏன் இவரை வந்து நாங்க வந்து அடுத்த திவாகர்னு சொல்லக்கூடாது? அரசியல்ல பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து திவாகருங்க.
இவர் வந்து நடிப்பு துறையை விட்டுட்டு, அதாவது ஒரே ஒரு கமிட்மெண்ட் தான் வச்சிருக்காருன்னா அதை முடிச்சதுக்கு அப்புறம் மொத்தமா மக்கள் வாழ்க்கைக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா இது என்ன எனக்கு புரியல. முதல்ல இதுக்கு முன்னாடி ஒரு படம் தான் நடிப்பேன்னு சொல்லிட்டு தான் கோட்டை சொன்னீங்க.
ஆமா.
இப்போ கோட்டுக்கு அப்புறம் திரும்பி ஒரு படம்னு சொல்லி 69 சொல்றீங்க. நாளைக்கு இது தேர்தலுக்கு வர வரைக்கும் நடிப்பீங்களா? தேர்தல் வரப்ப நீங்க வந்து எலெக்ஷன்ல நிப்பீங்களா? மக்கள் உடனே உங்களை வாக்களிச்சு உங்களை முதலமைச்சர் சீட்ல உட்கார வச்சுட்டா அதுக்கப்புறம் இதுக்கு மேல படம் நடிக்க மாட்டேன் அப்படிங்குவீங்களா? எங்களை பார்த்தா முட்டா பயலுங்க மாதிரி இருக்குதா?